நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம gthegenius. இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, tnusrb common recruitment ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் பப்ளிஷ் ஆயிடுச்சு. எல்லாருமே அப்ளை பண்ணிட்டு இருப்பீங்க. முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே கரெக்டான டாக்குமெண்ட்டை அப்ளை ப அப்லோட் பண்ண ஆரம்பிச்சுக்கோங்க. அப்லோட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கான கடைசி நாலு நாளுக்கு எந்த ஒரு கரெக்ஷனும் இல்லாத வேலை முடிஞ்சிடும். அப்படி ஏதாவது கரெக்ஷன் ஆர் ஏதாவது ஒன்று ரெண்டு ரிஜெக்ட் ஆகிற மாதிரி இருந்ததுன்னா நம்ம கடைசி நாலு நாளில் நம்ம எந்த ஒரு வேலையும் பண்ண முடியாது, அப்ளை பண்ண முடியாது. ஏன்னா அந்த கடைசி நாலு நாளில் நம்மளுக்கு சர்வரே பிஸியானாலும் பிஸியாக வாய்ப்பு இருக்குது. அதனால் ஓடிபியாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு இதாக இருந்தாலும் நம்ம கடைசி நாலு நாளில் எல்லாருமே கரெக்ஷன் எதிர்பார்த்து பண்ணிகிட்டு இருக்கிறதுனால சர்வர் பிஸி ஆயிரும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே அப்ளை பண்ண ஆரம்பிச்சுக்கோங்க. அப்ளை பண்ணவங்க அதில் ஏதாவது கரெக்ஷன் உங்களுக்கு டவுட்டாக இருந்ததுன்னா அந்த டாக்குமெண்ட்டை நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? அடுத்து நம்ம இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, tnusrb எக்ஸாமுக்கு நம்ம எப்படி ப்ரிப்பேர் ஆகலாம். அதாவது தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் இருக்குது ஃபஸ்ட்டு, ரெண்டாவது நம்மளுக்கு மெயின் எக்ஸாம் இருக்குது. நம்ம இதில் எப்படி ப்ரிப்பேர் ஆகலாம்? புதுசாக நிறைய பேர் ட்ரை பண்ணுவீங்க, ஃபஸ்ட் டைம் அப்ளிகேஷன் போட்டிருப்பீங்க. அது இல்லாமல் பழைய அப்ளிகேஷனும் போட்டவங்களும் பார்க்கலாம் இந்த வீடியோ. ஏன்னா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம ஃபஸ்ட்டு தமிழ் எலிஜிபிலிட்டிக்கு நம்ம ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கலாம். ஏன்னா தமிழுக்கு தான் நம்மளுக்கு நூறு மார்க் வைக்கிறாங்க. நூறில் நாற்பது பர்சன்டேஜ், நூற்றுக்கு நாற்பது பர்சன்டேஜ், அதாவது நாற்பது மார்க் எடுத்தீங்கன்னா தான் நீங்கள் மெயின் எக்ஸாமுக்குள்ளே போக முடியும். அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு இதில் கான்செப்ட்டு. நீங்கள் வந்து நூற்றுக்கு நாற்பது மார்க் எப்படி எடுக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, நீங்கள் தமிழில் சிக்ஸ் டு டென்த்து, சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரைக்கும் உண்டான புக் பேக் கொஸ்டின்ஸை நீங்கள் தரவு பண்ணி ஆகணும். அதுக்கு உண்டான வீடியோ வந்து நான் ரெகுலராக அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கேன் ஷார்ட்ஸில். நீங்கள் அதை ஃபாலோ பண்ணுறதா இருந்தாலும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம சேனலுக்கு புது நண்பர்களாக இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும், நீங்கள் வீடியோவை பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம தமிழ் எலிஜிபிலிட்டிக்கு நீங்கள் இப்போ இருந்தே நீங்கள் தமிழ் படிச்சிங்கன்னா தான் நீங்கள் கடைசி ஒன் மந்தில் ரிவிஷன் பண்ண முடியும், ஓகேங்களா? அதே மாதிரி மெயின் எக்ஸாமுக்கும் நம்ம இப்போ இருந்தே ப்ரிப்பேர் ஆகணும். அது எப்படி ப்ரிப்பேர் ஆகணும்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் நாளையிலேருந்து நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க, எக்ஸாம் ப்ரிப்பேர் ஆகுறீங்க அப்படின்னு சொன்னால், இப்போ நாளைக்கு ஒரு சப்ஜெக்ட் படிங்க. நாளைக்கு ஒரு வரலாறுனா வரலாறு ஒரு டாபிக் படிங்க. ரெண்டாவது ஒரு சயின்ஸில் ஏதாவது டாபிக் படிங்க. ஃபிசிக்ஸ்னால் ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரினா கெமிஸ்ட்ரி, இந்த மாதிரி ஒரு டாபிக் எடுத்துக்கோங்க. இந்த வீக்லி ஒரு வாரத்தில் அந்த திங்கள் முதல் வெள்ளி வரை அந்த அஞ்சு நாளில் உங்களால் எவ்வளோ, அஞ்சு சப்ஜெக்ட்னா அஞ்சு சப்ஜெக்ட், ஆறு சப்ஜெக்ட்னா ஆறு சப்ஜெக்ட், உங்களால் எவ்வளோ தரவு பண்ண முடியுமோ ஒரு நாளைக்கு மினிமம் ஒரு நூறு கொஸ்டின், நூற்றம்பது கொஸ்டின், நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு சப்ஜெக்டில் நூற்றம்பது கொஸ்டின் நீங்கள் தரவு பண்ணிங்கனாலே உங்களுக்கு போதும். ஏன்னா வரலாறுல முக்கால்வாசி நிறைய இருக்குது. அதில் நீங்கள் ஒரு நாளைக்கு நீங்கள் ஒரு நூற்றம்பது கொஸ்டின் தரவு பண்ணீங்கன்னா நூற்றம்பதுங்கிறது கம்மியானது தான். நீங்கள் அதுக்கு மேலே தான் முயற்சிக்கணும். நீங்கள் அந்த அளவுக்கு நீங்கள் ப்ரிப்பேர் ஆனீங்கன்னா உங்களுக்கு கடைசி மாதத்தில் இப்போ நீங்கள் திங்கள் முதல் வெள்ளி வரை நீங்கள் ஒவ்வொரு டாப்பிக்காக படித்து அதை சனி ஞாயிறில் ரிவிஷன் பண்ணுங்கள். சனி ஞாயிறில் நீங்கள் மொத்த சப்ஜெக்ட்டும் ரிவிஷன் பண்ணுங்கள். சனி ஞாயிறில் ரிவிஷன் முடிஞ்சுதா நெக்ஸ்ட் வீக் அதே மாதிரி அடுத்த டாபிக், அடுத்த அஞ்சு நாளைக்கு அடுத்த டாபிக் நீங்கள் ப்ரிப்பேர் ஆகுங்க. அதே மாதிரி அடுத்த சனி ஞாயிறு வந்துச்சுன்னா அதை ரிவிஷன் பண்ணுங்க. இப்படி இந்த ரெண்டு மாசத்துல நம்மளுக்கு மூணு மாதம் டைம் இருக்குது. மூணு மாசத்துல ரெண்டு மாதம் நீங்கள் நல்லா உட்காந்து ப்ரிப்பேர் ஆனீங்கன்னா கடைசி மாசத்துல நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே ரிவிஷனுக்கு வந்துடலாம். ஏன்னா நம்ம இப்போ இருந்து படித்து படித்து ஃபஸ்ட்டு படித்த இப்போ வரலாறு படிக்கிறேன்னா நாளைக்கு அதே வரலாறவே ரிவிஷன் பண்ணிவிட்டு, இப்போ இன்னைக்கு படிக்கிறேன்னா நாளைக்கு ஒரு ஒரு ஒன் ஹவரில் ரிவிஷன் முடிச்சுட்டு அடுத்த டாபிக் தான் நம்ம படிக்கணும். ஏன்னா நம்ம அடுத்தது நம்ம படிக்க போயிட்டோம்னா நம்ம அடுத்தடுத்து நம்ம போயிட்டே தான் இருக்கணும். அடுத்து நம்ம ஃபஸ்ட்டு படித்ததுவே ரொட்டீனாக நம்ம பார்த்துட்டே இருக்கக்கூடாது. நீங்கள் இந்த வீக்லி வீக்லி நீங்கள் சனி ஞாயிறு ரிவிஷன் பண்ணிவிட்டு அடுத்த டாபிக் போயிருங்க. நெக்ஸ்ட் வீக் அடுத்த டாபிக் அப்படியே நீங்கள் தரவு பண்ணிங்கன்னா ரெண்டு மாதத்தில் full and full cover up பண்ணிடலாம். அந்த ரெண்டு வாரம் முடிஞ்சதுக்கப்புறம் ரெண்டு மாதம் முடிஞ்சதுக்கப்புறம் கடைசி ஒரு மாதத்தில் நீங்கள் எல்லாமே ரிவிஷன் பண்ண ஆரம்பிச்சுக்கலாம். எல்லா கொஸ்டினுமே நீங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். எல்லா எந்த கொஸ்டின் வந்தாலும் உங்களுக்கு மேக்ஸிமம் அந்த ஃபோர் ஆப்ஷன் கொடுத்தாங்கன்னா அந்த ஃபோரில் இதுதான் ஆன்சர் வரும் அப்படிங்கிறது ஒரு மைண்டில் வந்துடும். ஏன்னா நீங்கள் ஆல்ரெடி எல்லாத்துக்குமே ப்ரிப்பேர் ஆகிட்டீங்க. அதனால உங்களுக்கு இந்த நாலு ஆப்ஷன் பார்த்தாலே உங்களுக்கு இதில் ஆன்சர் இதுதான் ஆன்சர் வரும் அப்படிங்கிற அளவுக்கு நீங்கள் தரவாயிருவீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எல்லாமே ரிவிஷன் பண்ணும்போது அதை விட இன்னும் உங்களுக்கு ஈஸியாயிரும். ஏன்னா கடைசி ஒரு மாதத்துல தான் உங்களுக்கு மெயினானது. நம்ம அதில் வந்து நம்ம புதுசாக எதுவுமே திணிக்கக்கூடாது, புதுசாக எதுவுமே சப்ஜெக்ட் படிக்கவே கூடாது. ஏன்னா இது வரைக்கும் படித்ததில் நம்ம கடைசியாக நீங்கள் ப்ரிப்பேர் ஆகும்போது அதில் மிஸ் ஆகிடும். சரிங்களா? அதனால நீங்கள் இப்போ இருந்தே படிக்க ஆரம்பிச்சிங்கன்னா மட்டும்தான், நீங்கள் ஒவ்வொரு சப்ஜெக்டாக நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிங்கன்னா மட்டும்தான் நீங்கள் கடைசி ஒரு மாதத்துல எல்லாமே ரிவிஷன் பண்ண முடியும். ரிவிஷன் பண்ணுறது எதற்காகனா, நீங்கள் தமிழ் எலிஜிபிலிட்டி ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸு, அது பாஸ் ஆனால் மட்டும்தான் நீங்கள் ரெண்டாவது மெயின் எக்ஸாம். நம்ம மெயின் எக்ஸாமுக்கு மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணிவிட்டு நம்ம தமிழை விட்டுறக்கூடாது. தமிழ்லேயும் கொஸ்டின் நம்ம மெயின் எக்ஸாமில் கேட்பாங்க. ஏன்னா மெயின் எக்ஸாம் எண்பது மார்க்கு, அதில் ஐம்பது மார்க் வந்து ஜிகேல வந்துடும். ஜிகே இருந்தாலும் ஜிகேல முப்பது மார்க் ஜிகே வரும், இருபது மார்க்கு மற்ற சப்ஜெக்டில் மிக்ஸ் ஆகி வரும். ரெண்டு ரெண்டு மார்க் அந்த மாதிரி மிக்ஸ் ஆகி வரும். மீதி முப்பது மார்க் சைக்காலஜியில் வந்துடும். சைக்காலஜி ஈஸியாக முடிச்சிடலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா நீங்கள் ஒவ்வொரு சம்முக்கும் நீங்கள் ஒவ்வொரு இது மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் ஆனீங்கனாலே போதுமானது. நீங்கள் முக்கால்வாசி எல்லாருமே புக் பேக் கொஸ்டின் படிக்க ஆரம்பிச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் உங்களுக்கு புக்ஸு இந்த மாதிரி கணியன், சுறா இந்த மாதிரி எக்ஸாம்ஸ் ரிலேட்டடாக புக்கு எல்லாம் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க இல்லையா, அதில் உங்களுக்கு ரீசெண்டாக இருக்கக்கூடிய புக்கை பார்த்து நீங்கள் வாங்கி நீங்கள் அது ப்ரிப்பேர் ஆகலாம். அப்படி இல்லைனாலும் நான் டெலிகிராம் லிங்க் ஒன்று கொடுக்குறேன், அதில் ஜாயின் பண்ணிங்கனாலும் நான் உங்களுக்கு சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரைக்கும் உண்டான புக் பேக் கொஸ்டின்ஸும் சரி புக்கும் சரி நான் அப்லோட் பண்ணி விட்டுறேன். நீங்கள் வேணுங்கிறவங்க டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாம்.
இதில் வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட்டில் கேட்கலாம். நான் அடுத்த வீடியோ அடுத்தடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு தெளிவான வீடியோவை சொல்லிடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் வீடியோவுக்கு லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணணும்னு நினச்சிங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவோட சந்திக்கிறேன். நன்றி.